கவிஞர் கண்ணதாசன் காலத்தால் உருவாக்கப்பட்டவர். உண்மை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்தது. பொதுவாக அவரை அனுபவத்தினுடைய அனுபவம் தான் கண்ணதாசன், கண்ணதாசன் தான் அனுபவம்னு சொல்லுவாங்க. அவர் எழுதுனதெல்லாம் அந்த அந்த மண்ணுக்கு உதவும். அவர் இருக்கும்போது தான் தமிழே வளர்ந்தது. அந்த இருபதாவது நூற்றாண்டு காலத்தில் பிற்பகுதி முழுதும் இந்த தமிழை வளர்த்த பெருமை அவருக்கு மட்டும்தான் உண்டு. அது மட்டும் இல்லை, அவர் எழுதின ஒரு பாட்டு அந்த காலத்திலே சுமார் ஐம்பத்தாறு வருஷத்துக்கு முன்னால் வெஸ்ட் பெங்கால் வங்காள மொழியில் மொழிபெயர்த்தாங்க. அவர் ஒரு குழந்தை தாலாட்டு பாட்டு எழுதினார். அதை வெஸ்ட் பெங்கால் முதல்வர் டாக்டர் பி சி ராய் அவர்கள் அவருடைய மொழியில், வங்காள மொழியில் மொழிபெயர்த்தாங்க. மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட சில நாளில் பொன்னாகலாம், ஆனாலும் அவையாவும் நீயாகுமா, அம்மா என்று அழைக்கின்ற சேயாகுமான்னு ஒரு பாட்டு. அது இன்னைக்கு வரைக்கும் வெஸ்ட் பெங்காலில் அந்த மொழியில் இருக்குது. கண்ணதாசனை நான் ஒன்பதாவது படிக்கும்போது போய் அவர்கிட்ட வேலை கேட்டேன். இதுதான் எனக்கு ஏற்பட்ட முதல் அனுபவம். ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், வேலை கேட்டேன் அவரை. அப்போ ஆனால் நான் வந்து எனக்கு சம்பளம் கொடுக்க வேணாம், சாப்பாடு போட வேணாம், தங்கிறதுக்கு இடம் கொடுத்தா போதும், நீங்கள் சொல்கிற வேலையை செய்கிறேன்னு சொன்னேன். அதனால் அவர் என்ன பண்ணார், உட்கார வச்சு அந்த அம்மாவை, பொன்னம்மா, அந்த அம்மாவை வர வச்சு காஃபி அத்தார் சொல்லி அவர் ஒன்று வச்சுக்கின்னு எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிட சொல்லிட்டு, நீ இன்னும் கொஞ்ச நாள் உன் இது பார்க்கும்போது சாப்பாடுக்கு மட்டும் வேணாம், சம்பளம் வேணான்னு சொல்கிற, அதனால் நீ படிக்கிறதுக்கு வசதிக்குது, நீ படிச்சுட்டு ஒரு பத்தாவது பாஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்துட்டு நான் கூடவே வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. அதுதான் நான் கேட்டது. அதே போல் கடைசி ஒரு இறுதி ஊர்வலத்தில் எல்லாரும் போனோம். நான், இப்போ இருக்கிற விஐடி சான்சலர் ஜிவி, மக்கள் குரல் ஆசிரியர் டிஆர்ஆர் எல்லாரும் ஒன்றா போய் அங்கேயே இருந்து அந்த ஊர்வலம் போடுற வரைக்கும் அங்கேயே தான் இருந்து வந்தோம். எம்ஜிஆர் முதல்வராக வந்த பிறகு தான் அவருடைய புக்கை எம்ஏவுக்கு பாட புஸ்தகத்தில் வச்சார். அது வரைக்கும் அவர் இது துணை போகவே இல்லை. அரசவை கவிஞராக்கிறது கூட அவர் தான். அது வரைக்கும் காலியாகவே வச்சுருந்தாங்க, அதை யாருக்கும் கொடுக்காம வச்சுருந்தாங்க.
கவிஞர் கண்ணதாசன் ஒரு சகாப்தம். கவிஞர் கண்ணதாசன் ஒரு ஒப்பற்ற தமிழ் கலைஞன், கவிஞன். ஒரு கவிஞன் வந்து படித்தெல்லாம் கவிஞனாக முடியாது. அவன் பிறப்பிலேயே அவன் அதற்காகவே அவன் பிறக்க வேண்டும். அந்த வகையிலே அவர் படிக்காத ஒரு மேதை. மலர்ந்தும் மலராதன்னு ஒரு பாட்டு வரும். அதில் சொல்லும்போது காற்றினுடைய வே வேகத்தை பற்றி சொல்லும்போது நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலேன்னு வரும். தின்ற தென்றலுக்கு இந்த பாட்டை நான் பார்த்து சிறு வயதிலேயே அசந்து போயிட்டுருக்கிறேன். அப்போ காற்று, ஒரு மனிதன் ஆற்றங்கரையிலேயோ குள ஏரிக்கரையிலேயோ இருந்து அவன் மாலை நேரத்தை அவன் அனுபவிக்கும் போது அந்த தென்றலை பற்றி எப்படி விவரிக்கிறார் பாருங்க. நதியில் விளையாடி. அப்போ அந்த நதியில் இருக்கக்கூடிய தண்ணியில் அந்த காற்று அழுத்தும் போது அங்கே விளையாடி கரையோரம், ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய கொடியில் தலை சீவின்றார். தலை எதில் சீவுவோம்? சீப்பில் தான் சீவுவோம். சீப்பில் என்ன இருக்குது? பல்லு இருக்குது. அந்த பல்லுக்கு நடுவில் முடி போகுது. அந்த மாதிரி அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய செடி கொடிகளில் பல்லின் சீப்பினுடைய பல்லுக்கு நடுவில் நம்ம முடி எப்படி போதோ அந்த மாதிரி காற்று அந்த செடி கொடிகளின் இடையே ஊடுருவதை இதை விட ஓமானம் எப்படி ஒருத்தர் சொல்ல முடியும்? எந்த கவிஞனால் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட கற்பனை வளம் மிகுந்த கவிஞர் கண்ணதாசன்.
கவிஞர் கண்ணதாசன் என்று கேட்கும்போது மனதில் ஒரு இன்ப ஊற்று ஏற்படுகின்றது. ஏனென்றால் நவரசங்கள் ஒன்பதையும் தாண்டி அதற்கு மேல் என்ன இருக்கிறது என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக உருவாகிய ஒரு தமிழ் கடவுள் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஹிப்னாட்டிசம் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, தமிழிலே கூடு விட்டு கூடு பாய்வது என்றார்கள். அந்த வகையிலே கண்ணதாசன் அவர்கள் ஒருவர் மனதில் உள்ளதை உள்வாங்கி அதை திரைப்படங்களில் பாடலாக்கி கொண்டு கொடுத்த விதம் வேறு. ஆனால் இன்று அதை நாம் சற்று சிந்தித்து அமைதியாக நாம் நினைத்து பார்த்தால் அந்த நினைவானது நம் மனதிலே ஓடும்போது அது எத்தகைய சந்தோஷத்தை தரும் என்பது அதை கேட்டு ரசித்து அனுபவிகளுக்கு தான் தெரியும். அந்த வகையிலே கண்ணதாசன் குறைந்த நாட்களே வாழ்ந்தாலும் அவருடைய ஒவ்வொரு பாடலும் பிறக்கும்போது நாம் அதை கேட்கும்போது இன்று புதிதாக பிறந்தோம் என்கின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு தோன்றுகின்றது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்திலே ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்தது, உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அப்போது நான் சின்ன பையன். அந்த பாடலை கேட்கும்போது மனதிலே அந்த கப்பலிலே நாம் செல்வது போலவும் அந்த கப்பலிலே நாம் பயணம் செய்து அந்த பாடலை நாம் பாடுவது போலவும் அன்று ஏற்பட்ட உணர்வு இன்றும் நமக்கு இருக்கிறது என்றால் அந்த வார்த்தை ஜாலம்தான். அந்த வகையிலே இவருக்கு நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் அதிகம். இதற்காக நாம் ஆஸ்கர் பரிசு வேண்டுமானாலும் நாம் அதற்காக ரெக்கமெண்ட் செய்யலாம். இந்திய அளவிலே பாரத ரத்னா அவார்டு வாங்குவதற்காக நமது தமிழக அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
எனக்கு வயசு வந்து எழுபத்தி நாலு ஆச்சு. என் நினைவு தெரிஞ்சதுலேருந்து கண்ணதாசன் பாட்டை கேட்பேன். அவர் எழுதின இதெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். என் நண்பர்கள்லாம் வந்து கண்ணதாசனை பற்றி நல்லா புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் விஸ்வநாதன் மூலியமாகவே சில நிகழ்ச்சிகள்லாம் நான் பார்த்துருக்குறேன். அவர் வந்து கடவுளுக்கு ஈக்குவலான ஒரு அந்தஸ்து உள்ள நபர் தான்.
ரொம்ப மதிக்கக்கூடிய நபர் அவர்.
கண்ணதாசன் முதலில் ஆத்திகவாதியாக இருந்து பிற்காலத்தில் ஆத்திகமாக மாறினார். அவருடைய மாற்றலுக்கு காரணம் காஞ்சி பெரியவருடைய ஆசீர்வாதமும் மருதமலை முருகனுடைய ஆசீர்வாதம் தான் அவரை மாற்றியது. பழைய புராண இதிகாசத்திலிருந்து கம்பராமாயணத்திலிருந்து சில பாடல்களுடைய தொகுத்து பாமர மக்கள் புரிகிற அளவுக்கு இப்போது பாடல்களாக, சினிமா பாடலாக எழுதியுள்ளார். அவர் அவர் அந்த காலத்தில் எப்படி இப்போ தேடி பாடல் எழுதினாரோ அதுபோல் இன்றும் நான் தேடி நல்ல பாடல்களை எழுதி கருத்துக்களை என்னுடைய வேலப்பாடி கற்பக விநாயகர் கோயிலில் எழுதுகிறேன். டெய்லி எழுதுகிறேன். அதில் நன்றாக சிறந்த கருத்துக்கள் நிறைய பேர் பாராட்டுகள் நிறைய உண்டு எனக்கு. முதியோர்கள் முதியோர்கள் இல்லத்தில் தான் இருக்க வேண்டும், முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாது என்று ஒரு ஒரு கருத்து ஒன்று எழுதியுள்ளேன். இன்றைக்கு இன்றைக்கு எழுதியிருக்கிறேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பாடல் ரொம்ப பிரமாதமாக எழுதுகிறார். அதை எம் எஸ் விஸ்வநாதன் பாட சொல்லி அடிக்கடி கேள்வி கேட்பார். அவர் ஒரு ஒரு பாட்டில் வந்து எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்தேன் கருண் அவர் பாடல் எழுதியிருப்பார். அது யாருக்குமே அர்த்தம் புரியாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் கேட்பார், கவிஞரே என்ன இது எட்டடுக்கு மாளிகைலாம் என்ன அர்த்தம்னு கேட்டார். அவர்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் என் ஜான் இது வந்து எட்டு ஜான் உரம் தான் உயரம் இருக்கும், அதை வச்சு தான் எட்டு எட்டு அடுக்கு மாளிகைன்னு எழுதி வச்சான்னார் அவர்.
வணக்கம் வேலூர். கண்ணதாசன் பற்றி நினைவு வரணும்னா நான் வந்து அந்த பாட்டு, காதல் பாட்டு, இலக்கியம் இதெல்லாம் வந்து அவர் தான் முதல்ல முதலிடம் இருக்குது. அவரை அழிக்கிறதுக்கு இன்னி வரைக்கும் யாருமே அந்த பாடலாசிரியர் யாரும் வந்ததில்லை. பட் இருந்தாலும் அந்த பாட்டுங்கெல்லாம் சொன்னால் அந்த பார்த்த ஞாபகம் இல்லையோ, எங்கிருந்தோ வந்தால், இதெல்லாம் வந்து இன்றைக்கும் காலத்தால் அழியாத பாட்டு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு, தேடு மனமே தேடு, அந்த ஆண்டவன் கட்டளை தேடு, அந்த பாட்டு வந்து இன்றைக்கும் காலத்தால் அழிய முடியாத பாட்டாக இருக்கிறது. ரொம்ப நன்றி.
ம் கண்ணதாசன் ஒரு பெரிய எழுத்தாளர், அது எல்லாருக்குமே தெரியும். அவர் எழுத்த பாட்டுங்கள்லாம் வந்து பார்த்தா பெரிய ரொம்ப பழைய பாட்டுங்கள். இந்த கால் போக போக்கிலே மனம் போகலாமா, மனம் போக போக்கிலே மனிதன் போகலாமா, அதெல்லாம் வந்து நம்ம மறக்க முடியாது. அது எத்தனை காலம் இருந்தாலும் வந்து இதில் இந்த பாட்டுங்கள்லாம் யாருனாலும் அழிக்க முடியாது. இதெல்லாம் கிரேட் ரைட்டர்ஸ் ரியலாக. அந்த அந்த மாதிரி எழுத்தாளர்லாம் வந்து இப்போ இனிமேல் வந்து இரு வருவாங்களா, இனிமேல் பிறப்பாங்களா, அந்த மாதிரியெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது. இப்போ இருக்கிற பாட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப பாட்டு உள்ளே இன்டென்சிவாக உள்ளே போனாக்கா பசங்க கெட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பாட்டுங்கள்லாம் ஒரு ராவாக பாட்டு இருக்குது. அந்த காலத்தில் அர்த்தமுள்ள பாட்டுங்க இருந்தது. அது அந்த அர்த்தம் தெரிஞ்சிங்கனாவே நமக்கு ம மனிதனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மறைந்த கண்ணதாசனுடைய தீவிர ரசிகர் தான் நானும். அவருடைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன். விளக்கு மட்டுமா சிகப்பு என்ற புத்தகம் ஒரு நான்கு ஐந்து தடவை படித்திருக்கிறேன். உண்மையான வார்த்தைகளை அதில் பயன்படுத்தியிருக்கிறார். அவருடைய பாடல்கள் அனைத்தும் வந்து மனதில் பதிகிற மாதிரி இருந்தது. இன்றைக்கு வர பாடல் நம்மளால் ரெண்டு நாளைக்கு அப்புறம் மறந்து போயிடுறோம். பட் இன் இன்றைக்கும் வந்து மிக கேட்கக்கூடிய பாடல், இரவில் கேட்கக்கூடிய பாடல்கள் அனைத்துக்கும் உரிய ஒரு ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி எழுதினார் அந்த டைமில். ஆனால் அவருடைய இழப்பு அனைவருக்கும் மிக வருத்தமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை அவர் அவர் போல வருவாரான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கண்ணதாசன் வந்து தமிழ் சொற்களால், செந்தமிழ் சொற்களால் பாட்டு நெசவு செய்து தமிழ் பாட்ட பாட்ட பாட்டையே தமிழ் அன்னைக்கு பாட்டாடை சூட்டியவன் மாபெரும் கவிஞனான கவிஞர் கண்ணதாசன். தமிழ் அன்னைக்கு பாட்டாடை சூட்டியவன். அவன் இழந்தது நமக்கு ஒரு பேரிழப்பு. அந்த பேரிழப்பை நாம் எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருந்தாலும் அவன் இழப்பு வந்து அவனுடைய பாடல்களாலே ஈடுகட்டி விட்டு சென்றிருக்கிறான் அந்த மாபெரும் கவிஞன். கவிஞர் கண்ணதாசன் இறப்பை தாள முடியாமல் கவிஞர் வாலி எழுதியிருப்பார். எழுத படிக்க தெரியாதவர்களில் யமனும் ஒருவன் அவன். அதனால் தான் கவிஞர் கண்ணதாசன் அவனின் கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான் என்று கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
கவிஞர் கண்ணதாசனும் நடிகர் திலகம் சிவாஜியும் நமது உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அதிலும் கவிஞர் கண்ணதாசனின் ஒரு பாடல் பலரது வாழ்க்கைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அந்த பாடலானது மயக்கமா தயக்கமா மனதிலே கலக்கமா வாழ்விலே நடுக்கமா என்ற பாடல் அனைவரது வாழ்க்கையிலும் தேவையான ஒன்று. புகழ்மிக்க ஒரு கண்ணதாசனை கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
சமுதாய சேவை என்பது தான் என்னுடைய நோக்கம். அந்த நோக்கம் வந்ததற்கு அடிப்படை காரணமே வந்து என்றும் வாழகின்ற கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய அறிவுரைகள் தான். எனக்கு இப்போ வயசு வந்து எண்பத்தி ஆறு. என்னுடைய இளமை காலத்திலிருந்து கண்ணதாசனுடைய பாடல்கள் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு. எல்லா வகையிலுமே தேசிய பற்று, காதல் பற்று, மக்களுடைய மனதில் நிற்கக்கூடிய கவிதைகள் எழுதக்கூடிய ஒரு மனநிலை. இப்படிப்பட்ட கவிஞர் காலத்தில் நாமும் பறந்து வாழ்கின்ற ஒரு குடுப்பனை இருந்ததற்கு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒன்று. எல்லோருடைய மனதிலேயும் கவிஞருடைய எண்ணம், அவருடைய உருவம் பதிகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையுடைய கவிஞரை நான் அவருடைய கருத்துக்கள் கூறுவதில் பெருமைப்படுகின்றேன். என்றுமே அழியாத ஒன்று, நான் அழிவதில்லை, மரணமில்லை, படைப்பதினால் என் பேர் இறைவன் என்ற கூடிய ஒரு கருத்து, தன்னுடைய கருத்தையே பாடல்கள் மூலமாக மக்களுடைய மனதில் பதிவு செய்தவர். அப்படிப்பட்ட கவிஞருடைய காலத்தில் பொன்னான காலம் என்று கூறக்கூடிய ஒரு நிலையில் நானும் அவருடைய பாடல்களை ரசிப்பதிலேயும் அவருடைய கருத்துக்களை மக்கள் மனதில் கொண்டு செல்வதற்கான பேரு உதவியும் நான் பணி புரிந்து வருகின்றேன்.
கண்ணதாசன் தமிழருடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இனிய அரிய உயரிய கவிஞராவார். எனக்கு இளம் பருவத்திலிருந்தே அவர் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு. கண்ணதாசன் மிக எளிமையாக கூறுவார். கம்பன் பனிரெண்டாயிரம் பாடல்களை பாடினார் என்றால் இவர் அதிலே பாதி அளவு ஆறாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடினார். இந்த நூற்றாண்டின் ஈடும் இணையிலா கம்பன் மைந்தர், விந்தையில் விந்தைமிக்க வகையினில் பாக்கள் நல்கி சந்தமும் சிந்தும் காத்த தனிப்பெரும் கண்ணதாசன். செந்தமிழ் வாழும் மட்டும் சத்தியம் நின்பேர் வாழும். போற்றிடும் போற்றினை பின்னர் போற்றிய பேர்கள் தம்மை தூ கூற்றிடும் கொடியதாக கவிதையால் உரையால் வாக்கால் தூற்றினை. எனினும் உன்பால் தோழர்கள் எல்லாம் அன்பை ஏற்றியே போற்றி வந்தார். இந்நிலை யாருக்கு வாய்க்கும்? காதலில் கண்ணனானாய், கணக்கிலா குழந்தை பெற்றே சாதனை குசேலனானாய், தமிழினம் காக்க வாழ்வார் மோதலில் பகடையானாய், முதுமொழி சுரங் சுரங்கமானாய், சோதனை பலவும் வென்றே திரைவான் கதிருமானாய், சோதனை பலவும் வென்றே திரைவான் கதிருமானாய். ஆயிரம் முரண்கள் மாற்றம் அனுதினம் ஒவ்வொரு கொள்கை மாயிரும் கடலில் ஆழ்த்தும் மதுவுடன் மாதர் நட்பும் தேய்த்திடும் வாழ்வு என்றே செப்புவர். ஆனால் நீயோ ஆயிரம் போன்று நின்றாய், பாக்களால் உலகை வென்றாய். கம்பன் மைந்தா நின் புகழ் வாழ்க வாழ்க.
ஐயா கண்ணதாசனுடைய பக்தன். அந்த வழியிலே இன்றைக்கு மரியாதைக்குரிய வாழ்ந்தும் மறைந்தும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கவிஞ கவிஞர் கவியரசு கண்ணதாசன் ஐயாவை பற்றி பேசுகின்ற வாய்ப்பு கிடைத்தமைக்கு இந்த கம்பன் கழகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கையளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அதுவே கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன் என்கின்ற சொல்களை சொல்லி அனைவருடைய மனதிலே நீங்கா இடம் பெற்றவர் ஐயா கண்ணதாசன் அவர்கள். பிறப்பில் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் படைத்தான். படிப்பில் வருவது யாரென கேட்டேன், படித்து பார் என இறைவன் படைத்தான். அறிவில் வருவது யாதென கேட்டேன், அறிந்து பார் என இறைவன் பணி படைத்தான். அன்பு என்பது யாதென கேட்டேன், அழித்து பார் என இறைவன் படைத்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பார் என இறைவன் பணித்தான். மனையால் சுகமென யாதென கேட்டேன், மணந்து பார் என இறைவன் படைத்தான். பிள்ளை பெறுவது யாதென கேட்டேன், பெற்றுப்பார் என இறைவன் படைத்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பார் என இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதென கேட்டேன், வாடிப்பார் என இறைவன் படைத்தான். இறப்பின் பின்னது யாதென கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். அனுபவித்துதான் அறிவதுதான் வாழ்வு எனில் ஆண்டவனே நீ ஏன் என்று கேட்டேன். ஆண்டவன் அருகில் வந்து பக்கத்தில் வந்து சொன்னார், அந்த அனுபவமே நான் தான் என்று சொன்னார். அப்படிதான் இறைவனை பற்றி அவர் சொல்லுகின்ற விஷயம். வாழ்க கண்ணதாசன் ஐயா, வாழ்க கண்ணதாசன் ஐயா.
திரு கண்ணதாசன் அவர்கள் எல்லா தமிழ் புலவர்களிடத்திலும் மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்தார். முக்கியமாக பட்டினத்தார் உடைய வாழ்க்கை வரலாற்றிலும் அவர் மிகுந்த பாசம் வைத்திருந்தார். பிள்ளையார்பட்டி அவருடைய ஊருக்கு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. முத்தையா அவர் இயற்பெயர். அற்புத கீர்த்தி வேண்டின், அனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெற வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் பொற்பாதம் பணிந்து பாரில் பொய்யில்லை. பிள்ளையார்பட்டி என்னும் பேரருள் சுரங்கத்தின் தெல்லிய அருள் பெறுவீர்னு பா பாட்டு பாட்டு எழுதியுள்ளார். அவர் ஒரு பிறவி கவிஞர். ஒரு ச ஒரு சமயம் அவரிடம் அவருடைய வீட்டை ஜப்தி பண்ணிவிட்டார்கள். அவருடைய உறவினர் திரு ஏஎல் சீனிவாசனிடம் போய் அவர் அண்ணன் முறை ஒரு அவரிடம் போய் பணம் கேட்கும்போது இல்லை பணம் இல்லை என்கிறார். ஆனால் அவரிடம் பணம் இருக்கிறது. உடனே ஒரு க கட்டுக்கட்டாக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அண்ணன் தம்பி உறவு இல்லை என்று அவர் எழுத சொல்கிறார்கள். அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, அவசியமான உலகத்திலே, ஆச்சரியமான உலகத்திலே அப்படின்ட்டு அவர் வாழ்க்கை வரலாறு எல்லாமே பாட்டால் எழுதியிருக்காரு.
கவியரசு கண்ணதாசன் மீது தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவருக்குமே கண்ணதாசன் என்று சொன்னாலே அவருடைய கவிதை, அவருடைய பாடல் வரிகள் என்றென்றும் இந்த பூமி உள்ளவரை கண்ணதாசனுடைய புகழும் அவருடைய பாடல்களும் எங்கும் ஒலித்து கொண்டே இருக்கும். அது காலம் உள்ளவரை அவர் ஒரு காலத்தால் அழிக்க முடியாத கவிஞன் கண்ணதாசன். சிறு வயதிலே நாங்கள் பள்ளிக்கு செல்லும்போது கண்ணதாசன் அவர்களுடைய பாடல்களை கேட்டு கேட்டுத்தான் அந்த பள்ளி பருவத்திலே அவருடைய ஒவ்வொரு பாடல் வரிகளையும் எங்கள் இதயத்திலே ஆழமாக பதிந்தது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்ற வரிகளெல்லாம் என்றென்றும் எத்தனை தலைமுறை வந்தாலும் இந்த பாடலுக்கு நிகராக எந்த ஒரு பாடலையும் எந்த ஒரு கவிஞனாலையும் படைக்க முடியாது. அப்படி ஒரு காவிய தலைவனுடைய பிறந்த நாளிலே ஒரு இந்த மாதிரி ஒரு பிறந்தநாள் தலைவனை நாம் நினைக்கின்ற ஒரு வாய்ப்பு அளித்தமைக்கு அனைவருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.